உம்பளச்சேரி cattle farm YouTube channel நண்பர்களுக்கு வணக்கங்க. நாம் இந்த பதிவில் காண இருப்பது உம்பளச்சேரியின பழைய வர்க்க இரண்டாம் ஈற்று சினைப்பசுங்க. இந்த சினைப்பசு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்னும் ஐந்து நாட்களில் கன்றுகணுங்க. சுழி சுத்தமாக இருக்குங்க. எந்த ஒரு தவறான சுழிகளும் கிடையாதுங்க. நல்ல குணங்க. ஆண்கள் பெண்கள் குழந்தைகள்லேருந்து யார் வேணாலும் பிடிக்கலாங்க. நல்ல ஒரு தெளிவான லட்சணமான பசுங்க. நல்ல அமைதிங்க. எந்த ஒரு வெறிக்கும் தன்மை, எந்த ஒரு பாய்ச்சல் குணம் அப்படி எதுவுமே கிடையாதுங்க. மிக மிக நல்ல ஒரு அமைதியான குணங்க. நல்ல பழைய வர்க்கத்தில் நல்ல ஒரு பெருங்கூட்டு உடலமைப்பாக நல்ல ஒரு லட்சணமான சினை பசுவாக வாங்கணும், நல்ல ஒரு பெரு வர்க்க பசுவாக இருக்கணும், நல்ல ஒரு பழைய வர்க்கத்தில் நல்ல தெளிவில் இருக்கணும் பசு அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்கள் இந்த பசுவை தேர்வு செய்யலாங்க. ஏன்னா உடல் அமைப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிக மிக தெளிவான உடலமைப்புங்க. நல்ல ஒரு எலும்பு கணத்தில் கொம்பமைப்புங்கள்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு வாகான கொம்பமைப்பாக, நல்ல ஒரு உச்சி கொம்பமைப்பாக, திமிழமைப்பு நல்ல ஒரு இரட்டை திமிழமைப்பு, இரட்டை உடல் அமைப்பில் நல்ல ஒரு உச்சி திமிழில் நல்ல தெளிவில் பசு நல்ல ஒரு லட்சணமாக இருக்குங்க. இந்த சினைப்பசு பார்த்திங்கன்னா கன்று ஈன்ற பிறகு ஒரு நாள் பாலாவாக மூன்றரை லிட்டர் வருங்க. நல்ல ஒரு தெளிவான ஒரு பெருங்கூட்டு பசுவாக வேணும், நல்ல ஒரு லட்சணமான உடல் அமைப்பில் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்கள் இந்த பசுவை தேர்வு செய்யலாங்க. ஏன்னா திமிழ் அமைப்புலாம் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு உச்சி திமிழ் அமைப்பில் நல்ல ஒரு இரட்டை உடல் வாக்கில் நல்ல ஒரு உடல் வாகை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு குறையும் சொல்ல முடியாத அளவுக்கு நல்ல ஒரு லட்சணமான சினை பசுவாக இருக்குங்க. அதிகமாக தெ பெருங்கூட்டு பசுக்கள் விற்பனைக்கு வரதில்லை. வர ஒரு சில பெருங்கூட்டு பசுக்களை நல்ல ஒரு தெளிவுபடுத்தி விற்பனைக்கு பதிவிட்டுக்கிட்டு இருக்கோங்க. நிறைய பேர் தொடர்ந்து விற்பனை பதிவுகள் போடுங்க, தொடர்ந்து வீடியோ போடுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறீங்க. அதிகமான பசுக்கள் நமக்கு கிடைக்கிறதில்ல. நல்லா நம்ம பசு எடுக்கிறது பார்த்திங்கன்னா நல்ல ஒரு அமைதியில், நல்ல ஒரு குணத்தில், நல்ல ஒரு லட்சணமான பசுக்களை மட்டும்தான் நம்ம தேர்வு செஞ்சு நல்ல கறவையில் இருக்க பசுக்களை தான் நம்ம விற்பனை போடுறோம். இதனாலேயே தொடர்ந்து விற்பனை பதிவுகள் பதிவிட முடியறதில்ல. பசுக்கள் கிடைக்கிறது அப்படின்றது ரொம்ப அரிதாக தான் கிடைக்கிது. இந்த பசு இருக்கும் இடம் அப்படின்னு பார்த்திங்கன்னா உம்பளச்சேரி கேட்டல் ஃபார்ம், நாகப்பட்டினம் மாவட்டம், வேதாரண்யம்ங்க. தொடர்பு எண் பார்த்தீங்கன்னா nine seven five one five eight three eight four ஜீரோங்க. மறக்காமல் நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நன்றி. மீண்டும் ஒரு நல்ல விற்பனை பதிவில் சந்திப்போம்.